இன்னும் நிறைய இறைச்சியை நம்ம இன்னும் நல்லாவே பயன்படுத்தணும். உதாரணமா காடை பெரிய அளவுல இங்க பயன்படுத்தப்பட மாட்டேங்குது. காடை இறைச்சியை பத்தி உலகம் முழுக்க பெரிய அளவுல ஆய்வு இருக்கு. காடையினுடைய முட்டை, காடையினுடைய இறைச்சி வந்து மற்ற கோழி இறைச்சியை விட மிகச்சிறப்பாக இருக்கிறது. குயில் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அது பிரேசில்ல, சைனால அங்கெல்லாம் ஏகப்பட்ட ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. அதுல உள்ள சில பிரத்யேகமான சத்துக்கள் வேற எந்த இறைச்சியிலையும் இல்லை அப்படிங்கிற செய்தி இருக்கு. அதனால அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அதுல நிறைய வேலை செய்யணும், நிறைய அதுல இருந்து நல்ல உணவுகளை எடுத்து சாப்பிடணும் அப்படிங்கிறது. இறைச்சியும் சொல்ல போனா அந்த சென்டர் ஃபார் சயின்ஸ் அண்ட் அவங்க தான் உதாரணத்துக்கு சொல்ல வருது. அவங்க வந்து அவங்களும் ஒரு ஆய்வு எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இறைச்சி சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, 52 தடவை ஒரு வருடத்துக்கு இறைச்சி சாப்பிட்டா 52 தடவை ஆன்டிபயோட்டிக் நம்ம கோர்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்ததுக்கு சமானம்ங்கிறான். அவ்வளவு ரெசிடியூஸ் அதுக்குள்ள வருது. அப்ப நம்ம தேர்ந்தெடுக்கிற இறைச்சி நல்ல ஒரு நாட்டு இறைச்சியா, நல்ல ஒரு கோழி இறைச்சி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழிலையும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா அதையும் பிராய்லர்ல வளர்க்க ஆரம்பிச்சு வச்சுப்போம். அதனால நமக்கு நேரடியான தேர்விலிருந்து எடுத்துக்கொண்டால் அது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் இறைச்சிகளை பதப்படுத்துவதில் நிறைய ரசாயனங்களை போட்டு இன்னைக்கு நிறைய ரெடி டு ஈட் மாதிரி இந்த மாதிரி பர்கர்ல உள்ள வச்சு கொடுக்கறது, நேரடியா இறைச்சியை எடுத்து பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வர்றதுல அதுல அவர்கள் அதை பதப்படுத்துவதற்காக நிறைய ரசாயனங்களை சேர்க்கிறாங்க. அப்படி இல்லாம நேரடியாக நாம் உடனடியாக எடுக்கப்பட்ட இறைச்சியை பயன்படுத்துறது வந்து அத்தனை ஆபத்து இல்லாமல், உடலுக்கு வந்து கெடுதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அதனோட சந்தை வந்து மிகப்பெரிய சந்தைங்கிறதுனால சில நேரங்கள்ல பயன்படுத்த முடியாத இறைச்சியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து அது கெட்டு போனதுக்கு அப்புறம் அதை வந்து பயன்படுத்துற ஒரு சம்பவங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பல்வேறு